மருமவளே மருமவளே மருமவளே, காதே கேட்காது. முக்காடை வேற தலைக்கு போட்டுக்கிற. முக்காடை தலைக்கு போறாளா இல்லை காதுக்கு போறாளானே தெரியல. கூப்பிட கூப்பிட காதுலே விழுக மாட்டேங்குது. ஐயய்யா மருமவளே.
ஆ சொல்லுங்க அத்தை.
என்னவா பண்ணிக்கிட்டு இருந்த உள்ள?
ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். சொல்லுங்க அத்தை.
ஆமாம், மாமியார் இங்கே காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன். போன்னு பாரு, என்கிட்ட போய் சொல்கிறது.
என்னத்த சொல்லுங்க.
அடி, நான் சொன்னேன்லம்மா, தங்க பையனுக்கு அங்கே நிச்சயம் வைக்கிறாங்க, நாளைக்கு வேற கல்யாணம். அதனால நான் இப்போ அவங்க கூட கிளம்புறேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க.
போனால் வரத்துக்கு எப்படி 2-3 நாள் ஆகும். இது பையனுக்கு ஃபோன் போட்டு வர சொன்னியா?
சொன்னேன் அத்தை, அவரு வாரேனாரு.
நீ போச்சு, 3 நாளுக்கு பையனை பார்க்க முடியாது. சரி, போகிறதுக்குள்ளே ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோன்னு பார்த்தா அந்த பையன் காடு காடுன்னு கிடக்குறானே.
இங்கேருந்து வெளிநாடு போகுது, இவங்களை பார்க்கணுன்னு அப்படியே தவம் இருப்பாங்க. போகிறது இன்னொரு குடியை கெடுக்கிறதுக்கு. இதில் இவங்களை பார்க்கலன்னா வேற இவங்க எங்கி போயிடுற மாதிரி தான் நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கு.
சரிம்மா, அவன் வந்தால் சொல்லிடு, அம்மா போகிறேன், உன்னை தான் நினச்சிக்கிட்டே போகிறேன்னு சொல்லிடு. நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு கூப்பிடுங்க.
அப்புறம் அத்தை இல்லைன்னொன்னையும் நீ அப்படியே ஏங்கி போயிடாத, சரியா? ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
ம் ஏங்கி போகிறாங்க ஏங்கி. நீ போகிற 3 நாள் தான் நிம்மதியாக சந்தோஷமாக நினச்சபடி இருப்பேன். <laughs> நானும் தான் அத்தை உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பேன் அத்தை.
சரிடாம்மா, அவனுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துரு, ஏன்னா பசி தாங்க மாட்டான் பையன்.
இவங்க தான் தினமும் ஆக்கி கொடுத்து கிழிக்கிறாங்க. நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு தண்ணி கூட மோந்து கொடுக்கறதில்ல. என்னமோ பசி தாங்க மாட்டாராமா. ம் ம் அப்படி நினைக்கிறவங்க இருந்து ஆக்கி கொடுக்கணும். ஆக்கி கொடுக்கறதுக்கு முடியலைனாலும் வாய் பாரு.
சரிம்மா, வீடு வாசல்லாம் பத்திரம், நீயும் பத்திரமா இரு, பையனையும் நல்லா பார்த்துக்க, சரியா? அவங்க வந்துடுவாங்க, வெளியே போய் நின்னா தான் சரியா இருக்கும்.
சரிங்க அத்தை.
போகும்போது இந்த கிழவியை வேற கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். அத்தே அத்தே, அம்மா அவ வந்துட்டா போல இருக்கு. வா வா, வாங்கத்தே, கிளம்பிட்டீங்களா? போவோமா? ஆ போவோம்மா.
கிளம்பிட்டியா?
இப்போ எதுக்கு இவர் அங்கேருந்து ஆடிக்கிட்டு வந்தாருன்னு தெரியல.
அம்மா கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன் சாமி, பார்த்து பத்திரமா இருக்கணும், நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காது, சரியா?
ஐயோ முடியலடாப்பா.
அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, நீ எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க?
இல்லடாப்பா, உன்னை பார்க்காம எப்படித்தான் 3 நாளைக்கு இருக்க போறேன்னு தெரியல. உன்னை விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை. பார்த்து பத்திரமா இருக்கணும் சாமி. நேர நேரத்துக்கு சாப்பிடு. அவ சமைச்சு கொடுக்கறது வாய்க்கு ருசியா இருக்காது, இருந்தாலும் ஏதோ ஒன்று வல்லு வதக்குன்னு சாப்பிட்டுக்க. வயித்த காய போடாத சாமி.
பாத்தியா இந்த மாமியார் கிழவிக்கு இதுதான் மாமியார் குசும்புன்னு சொல்லுவாங்களா? நம்மக்கிட்ட ஒரு நடிப்பு நடிச்சுது, நல்லா வாக்கி போட்டதை வள்ளு வதக்குன்னு அள்ளி திங்க வேண்டியது, கடைசியில் நான் ஆக்குறது நல்லா இல்லைன்னு சொல்ல வேண்டியது. திமிரு பிடிச்சது.
அவங்களுக்கு மணி ஆயிடுச்சத்த. எவ்வளோ நேரம் உங்க பாச பிணைப்பை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. போயிட்டு வாங்கத்த.
என்னன்னு பருதுலே தான் உன் பொண்டாட்டி குறியா இருக்கா. போயிட்டு வாரேன், போயிட்டு வாரேன், போயிட்டு வாரேன்.
போயிட்டு வாங்கத்த. எம்புட்டு நேரம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
நெஞ்சக்காரி போறேனே இருங்கத்த அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. தா இவன் ஒருத்தன் பாரு, அப்படியே மங்குனி கணக்கா நின்றுக்கிட்டு இருக்கான். போயிட்டு வரேன் சாமி.
வாங்க போங்க. எப்பா வண்டி எடுங்கப்பா.
போவோமா? ஆ போவோம் வாங்க. போயிட்டு வரேன், பாத்து பத்திரம்.
போயிட்டு வாங்கம்மா, போங்கம்மா.
மருமவளே.
ஆ போங்கத்த, போங்க போங்க போங்க. பாய். அப்பா போயிருச்சுடா சாமி. ஏய் ஐயோ, உங்க ஆத்தா என்னமோ நான் ஒழுங்கா சமைச்சு கொடுக்காத மாதிரியும், உங்க ஆத்தா தான் என்னமோ தினமும் சமைச்சு போடுற மாதிரியும் என்ன நடிப்பு நடிக்குது. நீ பாட்டுக்கு சில கணக்கா நிக்கிற.
வயசான ஆளு, ஏதோ ஒண்ணு பேசிட்டு போகுது விடு.
வயசான ஆளு. வா வீட்டுக்குள்ள வா, நல்லா கும்மாங்குத்து குத்துறேன்.
ஏன் இந்த துணி மட்டும் தானே? இன்னும் துணி எதுவும் கிடக்குதா?
அவ்வளவுதாம்மா, அது மட்டும் தான் துவைக்கிறதுக்கு கிடக்கு.
தம்பி உன்னோட துணி எதுவும் இருந்தா எடுத்து போடியா துவைச்சு போடுறதுக்கு. அப்படியாப்பா, சரி சரி, எது இருந்தா எடுத்து போடு, நான் துவைச்சிடுறேன். என்னம்மா நீங்க வீட்டு வேலைக்காரன் நானு, ஆனா நீங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறீங்க. <laughs> இதுல என்னையா இருக்கு? நம்ம வீட்ல நம்ம வேலை செய்யாம எப்படி? அதுவும் சரிதாம்மா. உள்ள பையன் மருமக துணி எதுவும் இருக்கான்னு என்னன்னு போய் பார்த்து அதையும் எடுத்துட்டு வந்து துவைச்சு போடணும். பையன் மருமக துணியும் துவைக்கிறாங்களா? மருமவளே, துணி எதுவும் கிடக்காம துவைக்கிறதுக்கு?
இந்த இங்கே கிடக்கல, இதெல்லாம் துவைக்கிறது தான்.
இது மட்டும் தான் இருக்கா இல்ல வேற எதுவும் இருக்கா?
அவ்வளவுதான், அது மட்டும்தான்.
நான் துவைச்சு போடணும், எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போக வேண்டியதுதான். ஐயோ, வீட்டுல வாஷிங் மிஷின்ல எல்லாம் நான் போடுறது இல்லப்பா. அதுவும் இல்லாம அது காலரு கீழர்ல எல்லாம் அழுக்கும் போறது இல்ல. வீட்டுலயும் தண்ணி காலி ஆகி போயிடும். அதனால இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கரையில துவைச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே காய வச்சு எடுத்துட்டு வருவேன் துணியெல்லாம். என்னம்மா சொல்றீங்க? இங்க இருந்து இம்புட்டு துணியை அள்ளி கட்டிக்கிட்டு போய் அங்க துவைச்சு மறுபடியும் அங்க இருந்து அள்ளி கட்டிக்கிட்டு இங்க வருவீங்களா? <laughs> ஆமாம்பா, அக்கம் பக்கத்துல ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களும் அங்கதான் ஆத்தங்கரையில துணி துவைக்க வருவாங்க. அப்படியே பேசிக்கிட்டு துவைச்சிட்டு வந்தா அலுப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இங்கெல்லாம் பக்கெட்டில் வச்சுக்கிட்டு அலசிக்கிட்டு இருக்கணும். அங்கதான் தண்ணி அப்படியே போய்கிட்டு இருக்குமே, அப்படியே அலசுனா ஒரு நிமிஷத்துல வேலை முடியுது. ஏமா இம்புட்டு துணியை நீங்க துவைச்சீங்கன்னா அப்புறம் அக்கா என்ன வேலை செய்வாங்க?
அவங்களாப்பா அந்த போனத்தை 24 மணி நேரமும் தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது தேய்க்கிறது பெரும் வேலை தான்.
இங்க பாருங்க, மருமவளை அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்கலாமா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏமா ஆம்பளை பையன் நானே குளிச்சுட்டு என் துணியை கசக்கி போட்டுக்கிறேன். ஏன் அக்காவோட துணியெல்லாம் அக்கா துவைச்சுக்க மாட்டாங்களா? வசதியா வளர்ந்த புள்ளப்பா. அந்த பிள்ளைய நாங்க அப்பையும் சரி இப்பயும் சரி எப்பயும் எந்த வேலையும் சொல்ல மாட்டோம்.
சொல்லாம எல்லா வேலையும் செஞ்சுவிட்டு கடைசியில இழுத்துக்கிட்டு படுத்துக்குவா.
என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சொன்னேன்.
வாயை வச்சுட்டு கம்முனு இருங்க. சரிப்பா, நான் போயிட்டு வரேன், நீங்க இருங்க. சரிங்கம்மா.
இப்படிதான்ப்பா மருமவளை ஒரு வேலை சொல்ல மாட்டா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்குவா. அப்புறம் கடைசியில ராத்திரி எல்லாம் கை வலி கால் வலின்னு அப்புறம் நம்மள தான் படுத்திக்கிட்டு இருப்பா. இதே ஒரு வேலை தான். வசதியான வீட்டுல பொண்ணு எடுக்கிறது பிரச்சனை இல்லை, நமக்கு வசதி இல்லைன்றனால அவங்களுக்கு நம்ம அடிமை மாதிரி தான் இருக்கணும். என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படி.
அம்மா
வாமா வா, குடு கழுவி வைக்கிறேன்.
அம்மா, அங்கேயே மோட்டார் டேங்க்ல தண்ணி வந்துச்சு, அங்கேயே சோப் போட்டு கழுவிட்டேன்.
நல்லா சுத்தமா கழுவணுமா? கொஞ்சம் அங்கங்க ஏதாவது பால் ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் அப்புறம் பால் ஊத்துனோம்னா கெட்டு போயிடும்.
இல்லைம்மா, அதெல்லாம் நல்லாவே கழுவிட்டேன், காயை மட்டும் வைங்க.
சரிம்மா.
அப்பா வேலைக்கு போயிட்டாராம்மா?
ஆ, உங்க அப்பா வேலைக்கு போயிட்டாருமா. இன்ன வரைக்கும் இருந்தாரு, இப்பதான் 9:30க்கு தான் போனாரு.
ஆ ஆ சரிம்மா.
எல்லாரும் என்ன பால்லாம் வாங்கிக்கிட்டாங்களா?
நிறைய பேர் மோர் தயிரெல்லாம் கேட்குறாங்கம்மா, அதுவும் இனி ரெடி பண்ணணும்.
சரி சரி. சாயங்காலம் பால் கேட்டிருக்காங்களா?
ஆமாம்மா, ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. அது போக மிச்ச பால் எதுவும் இருந்துச்சுன்னா அதில் தயிர் எதுவும் போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி. நானும் மேற்கால தெருவுல எல்லாம் போய் சொல்லிட்டு வந்தேன், நம்ம பிள்ளை பால்லாம் விற்கிறா, வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு.
ஆ அப்புறம் இன்னொருத்தவங்க யாரோ விற்கிறாங்க போலம்மா, அவங்க தண்ணியை ஊற்றி கலந்துடுறாங்களாமா. அது பாலா இல்லை தண்ணியானே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவும் நீங்கள் பண்ணலைன்னா உங்ககிட்ட நாங்கள் வாங்கிக்குவோம் நாங்கள் அப்படின்னாங்க.
ஆ
சரிங்கக்கா, நாங்கள் என்னன்னு பார்த்துக்குறோங்க்கா அப்படின்னேன். ஆ இதில் ஒரு 150 ரூபா இருக்குது.
பால் வாங்கினவங்கள காசு கொடுத்துட்டாங்களா?
இல்லைம்மா, ஏதோ 4-5 பேர் என்னமோ கொடுத்தாங்க. இன்னும் ஒரு 6-7 பேர் வந்து வார வாரம் பால் ஊற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கோங்க, ஏன்னா சனிக்கிழமை தான் எங்களுக்கு கூலி கிடைக்கும் நாங்கள். சரிங்கக்கான்ட்டு வந்துட்டேன்.
ஒரு நோட்டு போட்டு ஒரு வரவு செலவு மாதிரி எழுதிக்கம்மா. எம்பிட்டு பால் ஊத்துறோம், எம்பிட்டு செலவு பண்ணுறோம், எம்பிட்டு மாட்டுக்கு உரம் வாங்கி போடுறோம்னு எல்லாம் ஒன்று தெளிவாக எழுதிக்க. அப்புறம் யார் யார் நமக்கு பாக்கி கொடுக்கணும்னு எழுதிக்க. அப்புறமேட்டுக்கு நல்லா வாங்கி குடிச்சுப்புட்டு அப்புறம் காசு கொடுத்துப்புட்டேன்னு சொல்லிடுவாங்க, நம்மளையே ஏமாத்தி போடுவாங்க. கொஞ்சம் அசந்தம்னா மிளகா அரைச்சி போடுவாங்க.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, நானும் அப்படியே மாடு ஓட்டிட்டு கிளம்புறேன்.
சாப்பிடலையா நீயே?
சாப்பிடணும், அப்புறம் மாடு வேற காயும்லம்மா, போய் கட்டி விட்டுட்டாவது அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன்.
சம்பாதிக்கிறது எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தான். சாப்பிடாம ஒன்றும் வேலை செஞ்சு இங்கே ஒன்று கோடியை வந்து கொட்ட வேணாம். முதல்ல இரு, முதல்ல கை கால் முகத்தில் கழுவிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ சாப்பிடு. அதுக்கப்புறம் மாட்டை ரெண்டு பேரும் போய் கட்டிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா, ஆத்தங்கிற பக்கம் பார்த்தேன், புல்லு நல்லா மண்டி கிடக்குது. அங்கே கொண்டு போய் மேய்க்கவா?
ஆட்டுங்கரையெல்லாம் மேய்க்கிறது கொஞ்சம் பார்த்து தான் மேய்க்கணும். ஏன்னா அங்கிட்டு மாடு தண்ணியில வந்துருச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அம்பிட்டு தான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே அந்த முத்தாயியோட மாடு அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு போயிருச்சு தண்ணி நிறைய வரும்போது.
மழை நேரத்தில் போய் மேய்ச்சா அப்படிதான். இப்போ என்ன மழையா அடிக்குது, அதுவும் இல்லாமல் தண்ணியெல்லாம் வத்தி போய் தான் கிடந்துச்சு.
சரி சரி, அதை அப்புறமேட்டுக்கு பார்த்துக்குவோம். நான் இருக்கிற தட்டையை அள்ளி போட்டேன், சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. நீ அதுக்குள்ள ஒரு வா சாப்பாடு அள்ளி போடு, நம்ம டக்குன்னு போயிட்டு வருவோம்.
அப்பா காலெல்லாம் என்ன வலி வலிக்குது. அம்மா, முத முதல்ல நடந்தது காலெல்லாம் வலிக்குது.
என்ன சுந்தரி அக்கா, வேலைக்கு வரலையா?
ஆமா, பிள்ளைகளா வந்திருக்குதுங்க ஊர்ல இருந்து. அதனால அவ இருக்கும்போது என்கிட்ட வேலைக்கு வருது.
இல்லையா மகளா?
மக, அப்புறம் என் மருமவ, அப்புறம் என் பசங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
ஓ சரி சரி, எங்க இருந்து வந்திருக்காங்க?
அவங்கள திண்டுக்கல்ல இருக்காங்கம்மா.
சரிக்கா, ஆ சரி சரி, அப்ப இருந்துட்டு வாங்க.
அவங்களுக்கு நம்ம ஊர் பழமெல்லாம் கிடைக்காது. பிளைன்ஸ்ல எங்க இந்த பழம்லாம் கிடைக்கும், அது இந்த ருசியில கிடைக்காதுல. அதான் இந்த பழமெல்லாம் தான் இருக்குதே, நம்ம என்ன காசு கொடுத்தா வாங்குறேன், ஒரு கூடை எடுத்துட்டு போய் பறிச்சுட்டு வருவோம்னு சொல்லி எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேம்மா.
ஆ சரிக்கா சரிக்கா, சரி போய் பாருங்க, நானும் வாரேன்.
என்ன வேலையா உனக்கு?
ஆமாக்கா, வீட்ல இருந்து என்ன பண்ண போறோம்? வேலைக்கு போனா ஏதோ 15 கிடைக்கும்.
புருஷன் தான் வீட்டுல இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் எதுக்கு நீ வேலைக்கு போய்கிட்டு இருக்க?
ஆமா, அந்த ஆளு சொல்றது நீங்க தான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும். வீட்ல இரு வீட்ல இருன்னு சொல்லுவான். அதுவும் 4 பேர் இருக்கும்போது தான் பெருமைக்கு பேசிக்குவான். அதுக்கப்புறமேட்டுக்கு காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லி நம்மளை போட்டு நச்சரிப்பான். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறது பதில் வேலைக்கு போனால் ஒரு 15 கிடைக்கும்ல, அதாக்கா வந்துட்டேன்.
சரிம்மா. ஆமா ஆமா, ஆம்பளைங்க கையிலே நம்ம ஒவ்வொன்றையும் எதிர்பார்க்க முடியாது. நம்ம கையில 15 இருந்தா தான் நம்ம எடுத்து செலவு பண்ண முடியும். பிள்ளைங்களுக்கே ஒன்று தேவையினாலும்.
4 பேர் இருக்கும்போது பெருமைக்கு சொல்லுவான், அதுக்கப்புறம் நம்மளை போட்டு நச்சரிப்பான். எதுக்கு அந்த ஆளுகிட்ட பேச்சு வாங்கணும்னே நான் கிளம்பிட்டேன்க்கா.
சரிம்மா சரி, அவங்களாம் வேற அங்கே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வரும்போது நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
சீக்கிரம் பழத்தை கொண்டு போய் கொடுப்போம். ஏண்டி போனா வந்தமான்னு இல்லாம போயிட்டு அங்கேயே இருந்துக்கிட்டீங்க, எப்ப வரதா உத்தேசம்? மா வரோமா, என்னம்மா? ஆமா வாரேன் வாரேன்னு சொல்லிக்கிட்டு அங்க என்னதான் பண்றீங்களோ? அங்க இருக்க வைக்க இடமும் இல்ல. 4 பேர் வந்து படுத்தா கூட அங்கெல்லாம் படுத்து தூங்க முடியாது. எப்படிதான் ராத்திரியெல்லாம் படுத்தீங்கன்னு தெரியல. ஏம்மா அதெல்லாம் படுக்கிறதுக்கெல்லாம் நல்ல இடம் தாராளமா இருந்துச்சுமா, இடம் இல்லாமையா இருக்கு. ஆமா உன் அண்ணி குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டப்போ, கூட்டிட்டு வாடி. ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னீங்க, அங்க படுக்க இருந்துட்டு எப்பதான் ஊருக்கு கிளம்புவீங்க? வந்து சேருங்க. வாரம்மா வாரம்மா, போய்க்குவோம், போகாம எங்க போய்க்கலாம். உங்க அப்பா மீன் சிந்து வரிக்கி கருவாடெல்லாம் வாங்கிட்டு வரேன்னாரு. வேற எதுவுமா உனக்கு வாங்கிட்டு வரதுக்கு? அம்மா மூட்டை மிளகாவும் தொம்பப்பழம் இருந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு வர சொல்லுமா. ஆ சரி, மூட்டை மிளகாயும் தொம்பப்பழமா, இந்த லீக்ஸு பீட்ரூட் கீரையெல்லாம் அதெல்லாம் கொண்டு போகலாமா. அடிக்கிற வெயிலுக்கு அதெல்லாம் அங்கே வாடி போயிருமே. அதுவும் இல்லாமல் அங்கே என்ன ஃப்ரிட்ஜு எல்லாம் எதுவும் இல்லை.
வச்சா வீணா போயிடுமே, அதான் யோசிக்கிறேன். என்ன இன்னைக்கு போனீங்கன்னா நாளைக்கு காலையிலக்கு அதை பொரியல் பண்ண முடியாத, அம்புட்டா வாடி போயிட போகுது. சரி என்னன்னு பார்ப்போம். சரி, என்ன டீ தூள் 1 கிலோ வாங்கினா போதுமா, இல்லை அவங்க குடும்பத்துக்கு சேர்த்து வாங்கணுமா? ஏம்மா அப்புறம் அவங்களுக்கு கொடுக்காம எப்படிம்மா? சரி அப்போ அவங்களுக்கு எல்லாத்துலேயும் கால் கால் கிலோ வாங்கிட்டு உனக்கு ஒவ்வொரு கிலோ வாங்க சொல்லிடுறேன். எதுக்குமா அப்படி ஓர வஞ்சனே? வாங்கினா ஒரே தான் வாங்கு, இல்லைன்னா நீ வாங்காத. இன்னைக்கு நீ இப்படி தாங்கு தாங்குன்னு தாங்கு, நாளைக்கு உன்னை நல்லா தாங்கு வாங்க. சரி நீ போனை வையி, நான் வந்துட்டு கூப்பிடுறேன். வரசா கிளம்பி வர வழியை பாருங்க, அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்காம. சரியா? அப்புறம் இது வந்துட்டு இங்கிருந்து அங்கே போகணும், ஊருக்கு கிளம்பி போகணும். வரசா வாங்க. ஐயோ சாமி, எங்கம்மா அன்பு தொல்லை தாங்க முடியல, வா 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 வான்னு.
என்ன மகா கிளம்புவோமா?
அண்ணி அத்தை எங்க போயிருக்காங்க? இந்த சாப்பிட்டுட்டு இருங்க வந்துடுறேன்னுச்சு, நம்ம எங்கிட்டு போணுச்சுன்னு வேற தெரியல.
அவங்க வரட்டும், உக்காந்து இருந்துட்டு போவோம். என்ன அவசரம்? என்ன அவசரமா? ஏண்டா போகணும் போகணும் போகணும்னு சொல்லி அங்க பாடா படுத்திவிட்டு இப்ப என்ன அவசரம்ன்ற? இல்ல மாப்பிள்ள, இங்க இருந்து போகணும்னு ஒரு பக்கம் தோணுது, அங்க ஊர்ல வேலையெல்லாம் கிடக்குதேன்னு. இன்னொரு பக்கம் என்ன தோணுது, ஐயோ இங்கிட்ட இருந்து கிளம்பிட்டோம்னா மறுபடியும் இங்க வரதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தமா கிடக்கு.
என் வளகாப்புக்குலாம் வரமாட்டீங்களா?
ஐயோ வராம இருப்போமா? நாங்க இல்லாம நடந்துருமா என்ன? அப்படியெல்லாம் விட மாட்டோம்.
எல்லாரும் வந்து நடத்தி கொடுக்கணும். இன்னும் 2 மாசம் இருக்குல்ல நீ? ஆ ஆமாப்பா.
இங்கே இருந்தெல்லாம் போல தோணுது எனக்கு. கிளம்புறோம்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்குது. நல்லா இருக்கு, இங்க உள்ள மக்களும் நல்லா எல்லாம் அன்பா பேசுறாங்க.
ஆமாங்கப்பா. என்னங்கப்பா எல்லாரும் வாடகத்துல வெளியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உள்ள போங்க. எங்கம்மா போன? பிள்ளைங்களாம் வந்திருக்கலாமா, அதான் போயிட்டு பழம் பறிச்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு இந்த அதெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். எதுக்கு கம்முன்னு இருக்க மாட்டீங்களா நீங்க? இங்க நம்ம ஊர்ல கிடைக்கிற பழம் அங்க உங்களுக்கு அங்க கிடைக்காதுல்லம்மா. அதுவும் இல்லாம என்ன காசுக்கா வாங்குறோம், அதான் சரி போய் பறிச்சுட்டு வந்தேன்.
ஏவுமா ஒரு தடவை இப்படித்தானே இங்க இருந்து பழத்தை கொண்டு வந்து அங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
வியாபாரம் பண்ணாலா? கம்முன்னு இருங்கங்க.
கம்முன்னு இருங்க. இவங்க அத்தை வீட்டுல இருந்து வந்தாங்கல்ல, அப்ப அவங்க அத்தை பழம் அது இதுன்னு எல்லாம் கொடுத்து விட்டாங்களாமா. இவங்க பெரியம்மா ஐயோ காசு போச்சே காசு போச்சேன்னு சொல்லி இதெல்லாம் கொண்டு போய் கூறு காயா போட்டு வித்துட்டு வாடின்னு சொல்லி ரோட்ல உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஐயே, இந்த பழத்தை போய் காசுக்கு வித்தாங்களா?
அதையும் வியாபாரம் பண்ணி 1000 2000 சம்பாரிச்சுட்டு வந்தா.
சரி சரி, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா பெரியம்மா வீட்டுல இப்ப என்ன குறை? எங்க அண்ணன் நல்லா பாத்துக்கிறாருல்ல. ஆமா அண்ணி. விற்கிற மாதிரி இருந்தா கூட சொல்லுங்கப்பா. இங்க எல்லாம் அப்படியே அனாமத்தை தான் காய்ச்சி கீழே தொங்கும், எல்லாம் கீழே கொட்டி போயிடும். என்ன இந்த குரங்குங்க, அந்த கரடிங்க, அந்த எருமை மாடு இதுங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு தெரியுங்க. சொல்லுங்க, உடனே போய் அள்ளி போட்டுட்டு வந்துடுறேன். ஒரு சாக்கு பை தான், மொத்தத்தையும் அள்ளி கட்டிட்டு வந்துருவேன்.
ஐயோ எதுக்குமா அதெல்லாம் ஊர்ல இருந்து அள்ளி கட்டிட்டு போகுது.
இதுல என்னப்பா இருக்குது? இதுல என்ன இருக்குது? உங்களுக்கு ஒரு செலவுக்கு ஆகும்ல. இருக்கட்டும் அத்தை. பூமாரி வேற ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதே தான் ஆனுவல் டேலாம் வைக்கிறாங்களாமா. அப்போ புள்ள படிக்கும்போது என்ன பண்ணுறது? அடுத்து இந்த மே மாசம்லாம் வரும்ல, அதுக்கெல்லாம் புள்ளைய கூட்டிவிட்டு வந்துருங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு, சரியா? வந்து இருந்துவிட்டு போகலாம்.
கண்டிப்பா வரோம்.
அம்மா வேற ஃபோன் அடிச்சிட்டாங்க, நாங்கள் கிளம்புறோம் அத்தை. ஏம்மா இருங்கம்மா, பிள்ளைங்களுக்கு ஒன்றும் சமைச்சு கொடுக்கல, கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டு நான் தான் போய் கறி எடுத்துட்டு வரேன். ஐயோ அத்தை, தினமும் எல்லார் வீட்லேயும் கறியாக ஆக்கி போட்டு எங்களை ஒரு வழி ஆக்கிடுறீங்க. அப்புறம் அங்கே போயிட்டுல வேலை வெட்டி பார்க்க முடியாது அத்தை. அதனால எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, கிளம்புறோம். பிள்ளைங்களுக்கு எதுவும் வாங்கியும் கூட கொடுக்கலையேம்மா. அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, நீங்கள் எல்லாரும் வாங்க, அங்கே பார்த்துக்கலாம் அத்தை. அம்மா அந்த இதெல்லாம் ஒரு சாக்கில் போட்டு கொடுமா, கொண்டு போகட்டும். அந்தா இதை போட்டு எடுத்துட்டு வரேன்.
வீடு சின்னதா இருந்தாலும் அத்தைக்கு மனசு ரொம்ப பெருசு.
என்ன அம்மா ஒத்தாலா கஷ்டப்பட்டு அவங்களுக்கு என்னால் கஷ்டம்தான். நம்ம ஒரு பையனாக இருந்து இல்லை ஒரு பையனை பெற்றிருந்தா கூட அவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பாங்க. ஒத்தையில வேலை செஞ்சுக்கிட்டு இங்கே தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை இதுதான் அத்தை பொண்ணு வீடு, பாத்துக்கோங்க. ஆத்தி இது வீடா இல்ல மாளிகையா? இத்த இப்ப எதுக்கு இறங்குனீங்க? உள்ள வாங்க. உள்ள வாவா. ஏண்டி வீடு வந்துருச்சு, இன்னும் உள்ள உட்காந்துக்கிட்டு என்ன பண்றது? வாங்க வெளியே. வெளியே இருக்க ஆபத்து புரியாம நீங்க வேற உள்ள வாங்க. அடி போடி போடி இவளே. ஓஹோ இப்பதான் புரியுது, சம்மந்தி வீட்டுல இருந்து ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடணும்னு நினைக்கிறியோ? ஆரத்தியா? ஏன் அத்தை உள்ள வாங்க, விபரீத விளையாட்டு வேண்டாம். என்ன விபரீத விளையாட்டு? நாங்களாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம். இது என்னடி நாய் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருது? சொன்னா கேட்கணும். நாய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல, வெளிய என்ன ஆடிக்கிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, இல்ல கடிச்ச சதையை அப்படியே கொத்தோட புடிங்கிட்டு போயிரும். கதவு திறடி, கதவு திறடி. என்னடி இது வீடு? மனுஷனை வளர்க்குற மாதிரி இப்படி நாயை இப்படி இத்தனை விதம் வளர்த்து வச்சிருக்காங்க. கதவு திறடி. ஐயோ அம்மா, என்னடி இது ஊறுபட்ட நாய் சுத்தி சுத்தி குலைக்குதுங்க. ஐயோ கொஞ்சம் விட்டா கொத்தோட புடுங்கி எடுத்திருக்கோங்கடி. இதுக்கு தான் சொன்னேன், வந்த உடனேயும் அன்னைக்கு இப்படித்தான் 3 பேரும் மாட்டிக்கிட்டோம். இந்த பயலுக்கு என்னை காப்பாத்துவானுங்கன்னு பார்த்தா ஒத்தையில விட்டுக்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டானுங்க. இதுங்களா என்னை புடிங்கிருங்கன்னு ஒரு பயமான பயமாயி போச்சு. அதுக்கப்புறம் சம்மந்தி தான் வந்து காப்பாத்தினாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன உசுரோட நீங்க பாத்திருக்க முடியாது. அப்புறம் இவர்களுக்கு கல்யாணம் சாமி முன்னாடி நடக்காது, என் பாடி முன்னாடி தான் நடந்திருக்கும். அப்படி ஆகி போயிருக்கும் அத்தா அன்னைக்கு. அத்தி நம்ம ஊர்ல எல்லாம் நாய்ங்க ஏதோ வத்தலும் தொத்தலுமா கிடக்கும். இது என்ன தடியை போட்டு வளர்ப்பாங்க? நல்லா பன்னிக்குட்டி மாதிரி கிடக்குது. ஆத்தாடி இப்ப எப்படி உள்ள போறது? இங்க வந்தோனையும் காருக்குள்ளே உக்காந்து சம்மந்திக்கு போன் போடணும். போன் போட்டா தான் அவர் வருவாரு. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் இதான் அடங்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம உயிரெல்லாம் எடுத்துருங்க. சரி சரி, அந்த சம்மந்திக்கு போன போடு. அத்தை ஹலோ சம்மந்தி, வந்துட்டோங்க சம்மந்தி, வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறோம். ஆ சரிங்க சம்மந்தி. ஆமாங்க சம்மந்தி, எங்கள் சொந்தக்காரங்களை மட்டும் தாங்க சம்மந்தி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஆமாங்க. கொஞ்சம் வெளியே வரீங்களா? ஆ சரிங்க சம்மந்தி. ஆ வாங்க சம்மந்தி. ஆ சரிங்க சம்மந்தி. இதுங்க என்னடி குலைச்சியே சலிக்குதுங்க வாய மூடாம. அப்பா பாப்பா பாப்பா.
சம்மந்தி வீட்டுல எல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு, போய் கூப்பிடுவோம். ஹே டெரர்ஸ், டெரர்ஸ் அங்க போங்க. டெரர்ஸ்
டெரர்ஸா பேர பாத்தியாடி?
சம்மந்தி எல்லாரும் வாங்க வெளியே.
ஏங்க அதுங்கெல்லாம் ஓடிடுச்சு தானே? இல்ல பின்னாடி வந்து இது இது புடிச்சிடாது இல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, வாங்க.
இறங்குங்க அத்தை.
அந்த இறங்குறம்மா, இறங்குற.
சம்மந்தி, நீங்க மட்டும் தான் இருக்கீங்க? எங்க சம்மந்தி அம்மாவெல்லாம் காணோம்?
அவங்களா உள்ள இருக்காங்க. வாங்க, நீங்க வாங்க.
இந்தா வாரங்க. என்னடி இது, சம்மந்தி அம்மா தான் முன்னாடி வந்து வாங்க வாங்கன்னு வரவேற்கணும். இங்க எல்லாமே உல்டாவால இருக்கு.
ஆ, என்னம்மா அதெல்லாம்?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, இங்க எப்பயுமே அப்படித்தான். அவங்க உள்ள எதுவும் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
பே சம்மந்தி வீட்டுக்கு கூட கும்பிடு போட ஆரம்பிச்சிட்ட.
வெண்ண வேணும்னா மோரை கடைஞ்சி தானே ஆகணும்.
மோர கடையிறேன் மோர கடையிறேன்னு போய் வெறும் பானையை கடைஞ்சிக்கிட்டு இருக்காத.
சரி சரி, வாங்க உள்ள வாங்க.